ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பூவையார் விரலை அசைச்சா ஒட்டுமொத்த சென்னையும் ஒரு ரோட்டில் நிற்கும். புரியுதுங்களா? ஒட்டுமொத்த சென்னையும் ஒரு சாலையில் நிற்கும். 10 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் நிற்பாங்க. அப்போது ஆள்றவங்களுக்கு அச்சம் வருமா வராதா? அச்சம் வருமா வராதா?
கண்டிப்பாக வரும்.
அப்போ என்ன, அதனால தான் என்ன சொல்கிறாங்க, இந்த பூர்வீக குடி மக்களை சென்னை கோட்டையிலிருந்து 50 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு வெளியில் வைக்கணுன்றத ஒரு முயற்சி நடந்துருக்கு. கேட்டால் அவங்க வந்து ஆற்றை ஆக்கிரமிச்சிட்டாங்க, சாலையை ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு காரணம் சொல்லி அவங்கள கூட்டு போய் 50 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போட்டுட்டோம்னா நாளைக்கு நம்ம எதனா ஒரு பெரிய கொடுமையாக செஞ்சால் கூட உடனே அவங்க கூட மாட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், மறைந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய பேரணி வந்து வர 5ஆம் தேதி நடக்கிற மாதிரி இருந்தது.
ஆமாம், அது கோர்ட்டில் கூட தடை கொடுத்துருக்காங்க ஆக்சுவலி.
அதை தடை கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் கூடியே நிற்கக்கூடாதுன்றோம், கூட்டம் நடத்துறதுக்கு நாங்கள் ஒத்துக்குவோமா அப்படின்ற நோக்கம் தான் அது. நீங்கள் சொன்னீங்க சைதாப்பேட்டையில் வந்து ஒரு பேரணி வந்து 2018 நடந்தது. அது எதுக்குன்னாக்கா வன்கொடுமைகள் தடுப்பு சட்டத்தை வந்து நீர்த்து போகிற வகையில் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. அது என்னென்னா, ஒரு அலுவலகத்தில் ஒரு டிஸ்கிரிமினேஷன், கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் நடக்குதுன்னா, சாதியின் பேரால் ஒரு ஒடுக்குமுறை வந்து ஒரு கீழ்நிலையில் இருக்கிற அதிகாரிக்கு நடக்குதுன்னா, அவர் நேரடியாக போய் காவல் நிலையத்துக்கே வந்து புகார் கொடுக்கக்கூடாது. அவரோட சுப்பீரியர், அவரோட உயர் அதிகாரிகிட்ட இதை முதல்ல சொல்லணும்.
அதுக்கு அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு இவங்களே வழி சொல்கிறாங்க.
இதை யோசிச்சு பாருங்களா. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு தாசில்தார், நான் ஒரு டெப்டி தாசில்தார். இப்போ எனக்கு வந்து ஒரு சாதியின் பேரால் ஒரு ஒடுக்குமுறை அந்த அலுவலகத்தில் நடக்குது. இப்போ நான் பாதிக்கப்பட்டால் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், இதான் உரிமை, கான்ஸ்டியூஷன் அதான். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் போய் தாசில்தார்கிட்ட இதை சொல்லுங்கள்,
தாசில்தார் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணுவார்.
நீங்கள் போய் சொல்லுங்கள், இவர் என்னை இப்படி திட்டாரு அப்படி திட்டாரு நீங்கள் சொல்லுங்கள். அதை அவர் அங்கே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே வந்து விசாரணை செய்வார். செஞ்சு ஆமாம் இது வந்து இவருக்கு வந்து கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் நடந்திருக்கு அப்படின்னு அவர் உறுதி பண்ண பிறகு தான் நீங்கள் வந்து இப்போ காவல் நிலையத்துக்கே போய் புகார் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தவறான ஒரு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்கிறாங்க. இது தவறுன்னு சொல்லிட்டு இதை கண்டித்து தான் இப்படி பண்ணோம்னா எந்த குற்றத்துக்கும் நீதி கிடைக்காது, எல்லாம் கட்ட பஞ்சாயத்தாவே அந்தந்த டிபார்ட்மெண்ட் ஹெட்டோட நின்றுடும், இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு இதை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி 2018 6 பெரிய கட்சிகள், தமிழ்நாட்டில் இருக்கிற 6 பெரிய கட்சிகள், புரட்சி பாரதம், விடுதலை சிறுத்தைகள், பகுஜன் சமாஜ் கட்சி, இந்திய குடியரசுக் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், அப்புறம் இன்னொரு அருந்ததியர் அமைப்பு ஒன்று, இந்த 6 பேரும் சேர்ந்து பனகல் மாளிகையில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி அங்கேருந்து பேரணியாக போய் கவர்னர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறோம், இந்த தீர்ப்பை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பேரணி நடந்தது. அதில் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் புரட்சி பாரதத்தினுடைய பங்களிப்பு அதில் மிகப்பெரிய பங்களிப்பு எப்படின்னா, இங்கே எங்களுடைய தலைமை அலுவலகம் பூந்தமல்லியிலிருந்து அண்ணல் அம்பேத்கருடைய முழு சிலை வச்சு ஒரு தேர் அலங்கரித்து பூந்தமல்லியிலிருந்து சைதாப்பேட்டை வரலும் தொண்டர்களை பேரணியாக கொண்டு போய் அந்த கூட்டத்தை மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெற செஞ்சது புரட்சி பாரதம் கட்சி. அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்த பிறகு அன்னைக்கு வந்து ஆளுங்கட்சியை முதலமைச்சராக இருக்கட்டும் இல்லை எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும் தூங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அன்னைக்கு இரவு. ஏன்னா இந்த மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டா நம்ம வேஷம் வெளிப்பட்டுருமே, இவங்களை அதுக்கப்புறம் அடக்கிற சக்தியாக நம்ம இருக்க மாட்டோமே அப்படின்றதுனால 1000 சூழ்ச்சி பண்ணுறான். 6 தலைவர்கள் மேடையில் இருக்கிறாங்க. அந்த 6 தலைவர்களை 6 சுக்குநூறாக்கிறதுக்கான வேலை அந்த மேடையிலே நடக்குது. அரசு தரப்புலையோ காவல்துறை தரப்புலையோ நடக்குது. இப்போ என்னன்னா, இவங்க ஒருங்கிணைந்து நின்றுடக்கூடாது, இவங்க ஒரு ஒன்றுபட்ட அரசியல் சக்தியாக இருக்கக்கூடாது. இவங்களை இப்படியே உடச்சி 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 இவங்களை வந்து ஒரு துரும்பா தூசா மாற்றினன்றது தான் திமுகவுடைய நிலைப்பாடு. அதுவும் குறிப்பாக இதில் ஏன் அதிமுக வந்து 5 தடவை ஆளலையா, அவங்க பண்ண இல்லை, அவங்க அப்படி பண்ணலை. இதில் குறிப்பாக சொல்லப்போனால் திமுகவோட சூழ்ச்சி தான் இது எல்லாமே. இதுவரையிலும் தலித் இயக்கங்களில் தான் இந்த வேலையை செஞ்சிருந்தாங்க, 3ஆ உடைக்கிறது 4ஆ உடைக்கிற வேலையை. இன்றைக்கி பாருங்கள், பாட்டாளி மக்கள் கட்சி வரலும் போயிட்டாங்க. இன்றைக்கி மகனுக்கும் தந்தைக்குமான அவங்க கட்சி பிரச்சனை, உனக்கு என்னங்க, உங்களுக்கு என்ன வேலை அதில்? சரி, அவங்க இன்றைக்கி ஏதோ முரண்பட்டுருக்குறாங்க, ஒரு மாதத்தில் அதுவே சரியாயிடும். நீங்கள் வந்து புரோக்கருங்களை அனுப்புறது ஏன் அனுப்புறீங்க? அப்போ என்னன்னா, இதுவரையிலும் தலித் மக்களை மட்டும்தான் கூறு போட்டுன்னு இருந்த திமுக இன்றைக்கி வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை கூறு போடுறதுக்கு நினைக்குது. அது ஒருபோதும் நடக்காது.
இல்லை, அதுக்கு புரோக்கராக போனது வந்து திமுக சைட்லேருந்து பொறுத்தவரை குருமூர்த்தி தானே போகிறாரு.
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, குருமூர்த்தி போகிறாரு, ஏன் அதுக்கப்புறம் போனவங்களாம் உங்களுக்கு தெரியாதா?
இல்லை, எல்லாமே போகிறாங்க ஆக்சுவலி.
நான் யாரையும் வந்து நான் பிஜேபி விட்டுட்டு மற்றவங்களை சொல்லலையே, நான் எல்லாரும் தான் சொல்கிறேன்.
இல்லை, ஒரு கட்சி விழுதுன்னா அதை வந்து ரெடியாக தான் இருக்காங்க. அந்த கட்சியை உடைச்சி துணூறு ஆக்கிறதுக்கு எல்லாம் ரெடியாக தானே இருப்பாங்க.
அதை நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, நீங்கள் ரெண்டாக்கிறதுக்கான வேலை செய்கிறீங்க. ஒன்று நீங்கள் வச்சுக்கணுன்னா எதிராளி இன்னொன்று வச்சுக்கணுன்னு தானே நினைப்பான். அதான் நடக்குது பாருங்கள். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, கொஞ்சம் விழுப்புரத்தில் ஒரு பாதி, இது வரலும் பாமகவுக்குமே பறையர் இனத்துக்குமே எந்த பெரிய சிக்கல் வந்ததோ அது வெறும் வரலாறு இல்லை. கரெக்டு தானே?
வந்திருக்காரு.
வந்திருக்காது. இதை தாண்டி தான் இருக்கும். கடலூரில் இருந்திருக்கலாம், நாங்கள் கடலூர் வரல. என்னென்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த பகுதி புரட்சி பாரதத்தோடைய ஆளுமை இங்கே இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்கு காரணம் இன்றைக்கி வந்து தொண்டை மண்டலத்திலேயோ இல்லை தென் மண்டலத்திலேயோ நடக்கிற பிரச்சனைகள்னாக்கா நாங்கள் முயற்சி பண்ணுறோம், கட்சியை வந்து தமிழ்நாடு முழுக்க கொண்டு போகிறதுக்கான வேலைகள் நடந்துருக்கு. ஆனால் நாங்கள் எங்கே ஆளுமையாக ஒரு மாபெரும் சக்தியாக இருக்கிறோமோ அங்கே சாதி கலவரத்துக்கு இடமே கிடையாது. அதன் அடிப்படையில் தான் இப்போ வள்ளூர் கோட்டத்தில் நடந்த வந்து ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியில் நடத்தின ஒரு ஆர்ப்பாட்டத்தில் அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்கள் கலந்துக்கினார். இப்போ இவங்கெல்லாம் பார்க்குறாங்க, நம்ம இவ்வளோ நாள் சண்டை மூட்டி இவங்களை எதிரும் புதிருமாக வச்சுருந்துட்டோம், இதுக்கு மேலே இவங்க ஒன்றாயிட்டா நம்மளுடைய பாட்சா பலிக்காது போலகுது, நம்ம இனிமேல் வந்து ஆட்சிக்கு வர முடியாது போலன்ற அந்த அச்சம் ஆளுகின்ற திமுக அரசுக்கு வருது.
திமுக ஆட்சியில் வந்து ஒரு விஷயம் நடந்ததுன்னா அது வேற மாதிரியாகவும், அதிமுக நடக்கல போது அதே இருக்கிற அந்த ஜென்ரலாக பேசுகிறாங்கல்ல, அவங்களுடைய ஸ்டாண்டு கொஞ்சம் தப்பாக இருக்கிற மாதிரி நிறைய டைம் தோணிருக்கு.
இல்லை, நீங்கள் இன்னொரு விஷயத்துக்கு கூட போகலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, கடந்த 2019வது ஆண்டு, அதாவது சாத்தான்குளத்தில் இதே மாதிரி ஒரு லாக்அப் டெத் நடக்குது, ஒரு இரட்டை கொலை நடக்குது, ஜெயராஜ் பென்னிக்ஸ் வந்து படுகொலை நடக்குது. இன்றைக்கி திமுகவோட தோழமை கட்சியில் இருக்கிற போராளிகள் எல்லாம் என்ன மாதிரியான ஆர்ப்பாட்டங்கள், என்ன மாதிரியான போராட்டங்கள், ஊர் ஊருக்கு தனித்தனியாக பேரணி. இத்தனைக்கும் அது வந்து கோவிட் டைம் வந்து அப்போ வந்து ஊரடங்கு உத்தரவு போட்டிருக்காங்க, சேரவே கூடாதுன்றாங்க. நம்ம அதையும் தாண்டி ஜெயராஜுக்கும் பென்னிக்ஸுக்கும் நாங்கள் நீதி வாங்கி கொடுப்போம்னு சொல்லி போராடின அத்தனை இயக்கங்கள் இன்றைக்கி ஆளுக்கு 2 சீட்டை வாங்கிட்டு இன்றைக்கி நடந்த படுகொலைக்கு ஏன் எங்கே இருக்கிறீங்க நீங்கள்லாம்? இங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்கிறீங்களா, எங்கன்னா வெளிநாட்டுக்கு சுற்றுலா போயிருக்கீங்களான்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அப்போது படுகொலைன்றது வந்து எல்லா படுகொலையும் ஒன்றா பார்க்கணும். அது எந்த கட்சி பண்ணால் என்ன, எந்த ஆட்சியில் நடந்தால் என்ன? அப்போ ஜெயராஜ் பென்னிக்ஸுக்காக போராடணும் நீங்கள், அஜித்துக்காக ஏன் வீதிக்கு வரல நீங்கள்? இன்னொரு கொடுமையை சொல்கிறேன் கேளுங்க. திமுக ஆட்சிக்கு வந்த இந்த 4.5 ஆண்டுகளில் 24 லாக்அப் டெத் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச இந்த 24ல் ஒரு 5-6 தான் இதர சாதியினராக இருப்பாங்க. உதாரணம் சொல்கிறோம், ஒரு 10லேருந்து 15 பேர் அதிகமாகவே எஸ்சி மக்களை சேர்ந்தவங்க தான் இந்த லாக்அப் டெத்தில் படுகொலையாக இருப்பாங்க. அந்த ஆதாரத்தை நான் விரைவில் எடுத்து வெளியிடுறேன். இப்போ நம்ம பார்த்த வரலாம் நம்மளை சுற்றி இருக்கிற சில உதாரணங்களை நம்மளால் சொல்ல முடியும். 2022ஆம் ஆண்டில் வட சென்னை பகுதியில் விக்னேஷ்னு ஒரு பையனை இதே மாதிரி லாக்அப் டெத்தில், ஆனால் அது வந்து இதுவாவது கோயில் அடித்து கொலை பண்ணாங்க. அது காவல் நிலையத்துக்கே கொண்டு போய் அவனை அடித்து அவனை சித்திரவதை பண்ணி கொலை பண்ணாங்க. அவன் உடம்பு முழுக்க 16 இடத்துல காயங்கள் இருந்ததாக அவனோட பிரேத பரிசோதனை அறிக்கை சொல்லுது. அவனை ஏன்டா அடிச்சிங்கன்னு கேட்டால், அவன் வந்து ஒரு ஆட்டோவில் வந்தான், அந்த ஆட்டோவில் கஞ்சா மூட்டை இருந்தது அப்படின்னு சொல்கிறான். இப்போது ஜெயராஜ் பென்னிக்ஸோட உயிரும் ஒன்று தான், அஜித்குமாரோட உயிரும் ஒன்று தான், விக்னேஷோட உயிரும் ஒன்று தான். கஞ்சா விற்றதுனால அவன் என்ன குருவி ஆயிட்டானா இல்லை குரங்கு ஆயிட்டானா? மனுஷன்தான் அவனும், புரியுதுங்களா? அதே மாதிரி 2022 திருவண்ணாமலையில் தங்கமணின்னு ஒரு குறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரை அதே மாதிரி லாக்அப் டெத்தில் வச்சு அடித்து சித்திரவதை பண்ணி சாவடிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் கேட்டால் அவர் வந்து சாராயம் விற்றார், கள்ளச்சாராயம் விற்றார். விசாரணைக்கும் போது அவருக்கு வந்து இதை சொன்னாங்க பாருங்க, வலிப்பு வந்து இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்கமணி அப்படியே இருந்தார்.
ஃபிக்ஸ் வந்துருச்சுன்னு
அவர் குறவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சாதாரண மனுஷன்
இந்த வழி பண்ணுறது டிஃபால்ட்டாக அவங்க சொல்கிற.
சொல்கிறது. அப்படியே 2024 ஏப்ரல் மாதத்தில் தோ பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீபெரும்புத்தூர் காவல் நிலையத்தில் சாந்தகுமார் ஒருத்தர் வந்து இதேமாரி காவல் சித்திரவதையில் அடித்து கொலை செய்யப்படுறாரு. அதை ஏண்டான்னு கேட்டாக்கா அவர் வந்து ஒரு சரித்திர பதிவேட்டு குற்றவாளி, அவர் ஏற்கனவே பல வழக்குகளில் கொலை வழக்குகளில் அவர் தொடர்பு இருக்குது. சரி, அது முடிவு பண்ணுறதுல நீ ஏன் இருக்கிற? அதை வந்து அவனுக்கு லைஃப் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கட்டும், இல்லை தூக்கு தண்டனை கொடுக்கட்டும், அதுக்கு நீதிமன்றம் கொடுக்கட்டும். நீ எப்படி சட்டத்தை கையில் எடுக்க முடியும்? அதுக்கான அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்தாங்க? இப்போ என்ன சொல்கிறேன்னா, எஸ்சி மக்கள் இறக்கும் போதெல்லாம் ஒரு காரணம் சொல்கிறான், கஞ்சா விற்றான், கள்ளசாராயம் விற்றான், கொலை குற்றவாளி, அவன் வந்து ரவுடிசம் பண்ணான், இதெல்லாம் பண்ணுற இல்லை. ஏன் அவன் அதெல்லாம் பண்ணுறான்? ஏன் கஞ்சா விற்கிறான்? ஏன் கள்ளச்சாராயம் விற்கிறான்? ஏன் ரவுடிசம் பண்ணுறான்? தமிழ்நாட்டில் பட்டியலின இளைஞர்களுக்கு அவங்க செய்யறதுக்குன்னே ஒதுக்கி விடுற வாய்ப்பு இதுதான். நீங்கள் வாய்ப்பு கொடுங்க. அதாவது கலைஞர் சேர்த்த சொத்துல இருந்தோ முரசொலி மாறன் சேர்த்த சொத்துல இருந்து நீங்கள் கொடுக்க தேவையில்லை. இன்னைக்கு நான் சொன்ன அந்த சிறப்பு உட்கூறு திட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட இவங்க ஆட்சிக்கு வந்த இந்த 4 வருஷத்தில் மட்டும் சொல்கிறேன், எவ்வளோ 7500 கோடி ரூபாய் சராசரியாக எஸ்சி மக்களுக்கு செலவழிக்க வேண்டிய இந்த தொகையை திருப்பி மத்திய அரசுக்கு நீங்கள் அனுப்பியிருக்கிறீங்க. இந்த விக்னேஷ் கிட்டேயும் இந்த சாந்தகுமார் கிட்டேயும் இந்த தங்கமணி கிட்டேயும் கொடுத்து, அப்போ ஆளுக்கு ஒரு ஏக்கர் கொடுக்குறேன், நீங்கள் சமூக விரோத செயலெல்லாம் போகாதீங்க. ஏன்னா ஒரு ஆடு மாடு வாங்கி மேய்ச்சிக்கின்னு ஏதோ ஒரு சுயமாக நீங்கள் வந்து கண்ணியமாக வாழ்ந்துக்கின்னு ஒரு விவசாய உற்பத்தி பண்ணிக்கின்னு நல்லா இருங்கப்பான்னு சொல்கிற அரசாங்கம் இருந்திருந்தால் அவன் ஏன் அந்த வேலை செய்ய போகிறான்? இப்போ இந்த 24 லாக்அப் டெத்தில் 15லேருந்து 16 பேர் எனக்கு தெரியும். நான் சொன்னது சென்னையை ஒட்டி உள்ள எனக்கு தெரிஞ்ச சம்பவத்துங்களை நான் சொல்கிறேன். இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, ஒரு உயர் சாதியில் பொருளாதாரத்தில் முன்னே இருக்கிறவங்க இறந்துட்டா அது பெரிய பதட்டமாகுது. அது பெரிய பதட்டமாகுது. அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிற மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானா அது ஒரு பெரிய செய்தி ஆகுது. ஆனால் ஆடு மாடு மேய்க்கிற சிறுமிகள் எத்தனையோ பேர் இதுவரையிலும் கிட்டத்தட்ட 1650 பேர் திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு பட்டியலினத்தை சேர்ந்த 1650 பெண்கள், பெண் பிள்ளைகள் வந்து பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நீங்க திமுக மட்டும் குற்றம் சொல்றீங்கல்ல, இத்தனை லாக்அப் டெத் வந்தது இல்ல, இவ்வளோ வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணது இல்லை, இதுக்கெல்லாம் ஏன் அதிமுக போராடல? நீங்க தோழமை கட்சி, நீங்க ஏன் போராடல? இப்போ அந்த தோழமை கட்சி எவ்வளோ தவறு பண்றாங்களோ இதுவும் அது மாதிரியான தவறு தானே
இப்போ நீங்கள் கேட்குறீங்க, இப்போ கூட நாங்கள் தானே பேசின்னு இருக்கிறோம். இதை வந்து தோழமை கட்சி அவங்க அமைதியாக இருக்கிறாங்க, நாங்கள் என்றைக்கும் அமைதியாக இல்லை. நான் சொன்னேன் இல்லை, இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம் சொன்னேன்ல, 2018 ஒரு அனைத்து தலித் இயக்கங்கள் கூட்டமைப்பு சார்பில் பனகல் மாளிகையில் ஒரு போராட்டம் நடந்தது. இப்போ நம்ம பேசணும். அன்றைக்கி 2018 ஆட்சி யாரோடது?
அதிமுக.
அதிமுகவோட ஆட்சி. அதிமுகவோட ஆட்சியில் தான் எதிர்கட்சிங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணால் பரவாயில்லை. நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோன்றதுக்காக இதுக்கு நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம்னு சொன்னோமா?
இல்லை நான் சொல்றேன், மாற்று சமூகத்திலிருந்து ஒருத்தர் வந்து லாக்அப் டெத் ஆகினா அதுக்கு இவ்வளோ பெரிய போராட்டங்கள் எடுக்கிற அதிமுக அரசு தாழ்த்தப்பட்ட மக்கள் யாராவது ஒரு லாக்அப் டெத் ஆனா ஏன் இவ்வளோ பெருசு எடுக்கலன்னு தான். இப்போ யார் மேலே அப்போ இவங்க திமுக எவ்வளோ குற்றம் செய்கிறாங்களோ அதே மாதிரி தானே அதிமுகவும் பண்றாங்க.
இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. அதாவது நம்ம அவங்க வந்து தவறும் செய்ய, நம்ம தான் ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலையை பேசுகிறோம் இப்போ. அது திமுக அரசால் நடந்ததா, அதிமுக அரசாங்கத்தில் நடந்தது? இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலையை வந்து சிபிஐக்கு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி அஜித்தோடைய லாக்அப் டெத்தோட அந்த வழக்கம் வந்து நேற்று சிபிஐக்கு வந்து பரிந்துரை பண்ணுறேன்னு முதலமைச்சர் சொல்லிட்டாரு. அப்போ நான் சொல்கிற இந்த வழக்குகளை உங்கள் சமகாலத்தில், சரி அதிமுக பேசுவோம், பிறகு பேசுவோம். இதுவும் உங்களுடைய ஆட்சி காலத்தில் 2022 நடந்த 2 கொலை, 2022 நடந்த 2 கொலை, 2024 நடந்த ஒரு 3 விஷயங்களும் நான் சுட்டி காட்டுறேன்ல. நீங்கள் ஏன் அதை வந்து சிபிஐக்கு கொடுக்கல? இப்போ யார் கேட்டாங்க உங்களை? அதாவது அஜித்தோடைய படுகொலைக்கு சிபிஐ விசாரணை வேண்டும்னு எந்த கட்சி உங்களை கேட்டுச்சு? யாருமே கோரிக்கை வைக்கல, யாருமே கோரிக்கை வைக்கல.
யாருமே கேட்கல.
இது நீங்கள் தூக்கி சிபிஐ கிட்ட கொடுக்குறீங்களே, ஏன் சாந்தகுமார் படுகொலை கொடுக்கல? ஏன் விக்னேஷ் படுகொலை கொடுக்கல? தங்கமணி படுகொலை ஏன் கொடுக்கல? திமுக அரசாங்கம் என்ன நினைக்குதுன்னா, நாம் வாழ்கிற அவன் சொத்து பத்து வச்சுக்கிறவன் ஒரு மாதிரியும், ஒன்றும் இல்லாதவன் ஒரு மாதிரியும், இது மாதிரி படிப்படியாக வந்து மக்களை பிரித்து பார்க்குற அந்த நிலைமை திமுக அரசாங்கம் இதை செய்யுதுன்னு நம்ம சொல்கிறோம். புரியுதுங்களா? திமுக அரசாங்கம் இதை செய்யுது. இன்னொரு இந்த ajithkumar படுகொலையில் நீங்கள் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நமக்கே அது வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்போ என்னன்னா, எங்கள் தலைவர் ஆனால் ஜெகன்மூர்த்தியார் அவர்களுடைய அந்த வழக்கில் திரு நீதியரசர் வேல்முருகன் அவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஏடிஜிபி வண்டி எடுத்துன்னு போய் அந்த பையனை கடத்தினாங்க. அந்த வண்டியை வந்து நாங்கள் கஸ்டடியில் எடுக்க சொல்ல அதில் 10 லட்சம் பணம் இருந்தது.
அப்போது இந்த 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 காதல் ஜோடியை பிரிக்கிறதுக்கு பணம் கைமாறி இருக்குது, கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்கன்னு அப்படின்னு கொதிக்கிற இந்த நீதியரசர் வேல்முருகன் அஜித் படுகொலை என்ன நடந்ததுன்னு யோசிச்சு பாருங்களேன். அஜித் படுகொலையில் ரெண்டு நாள் கஸ்டடியில் சட்டத்துக்கு புறம்பாக வெளியே வச்சு அடித்து அவனை கொன்னுட்டாங்க.
50 லட்ச ரூபாய்.
கொன்னுட்ட பிறகு அஜித்தோட குடும்பத்தை அங்கே இருக்கிற திருப்புவனம் நகர சேர்மன், ஒரு ஒன்றிய செயலாளர், திமுகவை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் டிஎஸ்பி சண்முக சுந்தரம், இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த குடும்பத்தை கேப்சர் பண்ணி போய் ஒரு இடத்துல வச்சிங்கன்னு ஒரு கல்யாண மண்டபத்தில் நான் வந்து உங்களுக்கு 50 லட்சம் பணம் கொடுத்துட்றேன், இந்த விஷயத்தை வந்து பெருசாக்காதீங்க அப்படின்னு சொல்லி பேரம் பேசினதா பத்திரிகை சொல்லலை, பொதுமக்கள் சொல்லலை, மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்கிறாரு. 50 லட்ச ரூபாய்க்கு பேரம் நடந்துக்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இந்த வழக்கில் 10 லட்சம் அது யார் பணம், எங்கே பணம்னு கூட நாங்கள் சொல்லலை, அது ஏடிஜி பணம் கூட அவர் சொல்லலை, ஏதோ அந்த காரில் இருந்ததுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. கொடுத்ததாவோ இல்லை வந்து வங்கி பரிவர்த்தனையிலையோ அந்த ப்ரூஃப் உங்ககிட்ட இல்லை. இந்த பணம் வந்து மாறிச்சு இங்கே கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்கன்னு சொல்கிற இந்த நீதி அரசர்களுக்கு ஆளுங்கட்சி 50 லட்ச ரூபாய்க்கு பேரம் பேசினான்றது பட்டவர்த்தனமாக தெரியுதே, ஏன் அதை கேட்க மாட்டீங்க? இன்னொன்று சொல்கிறாரு நீதியரசர் வேல்முருகன் சொல்கிறாரு, இந்த வழக்குக்கு உங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத கூட இருக்கலாம், ஆனால் உங்கள் கட்சிக்காரன் செய்கிற ஒரு தவறு அது உங்களையும் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு.
அப்ப
அப்போது 50 லட்சத்துக்கு பேரம் பேசணும் திமுக கட்சிக்காரங்க செஞ்சாங்கல்ல, அந்த அந்த சம்பவத்துக்கு இந்த அஜித்குமாரோடைய தம்பி நவீனை வந்து திமுக கொடி கட்டின காரில் தான், சேர்மன் காரில் தான் கடத்தின்னு போயிருக்காங்க இந்த பேச்சுவார்த்தை பண்ணுறதுக்கு. அந்த கொடியோடவே நமக்கு வந்து ஆதாரங்கள் வந்திருக்குது. இப்போ இந்த இந்த பேரம் பேசி இந்த கொலையை மூடி மறைக்கிறதுக்கான முயற்சி எடுத்தாங்க திமுக காரங்க. இதில் இந்த கொடிக்கு சொந்தக்கார், இப்போ இருக்கிற சொந்தக்கார் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தொடர்பு இருக்குது. இந்த இந்த கொலை வழக்கில் ஸ்டாலினை வந்து இன்க்ளூட் பண்ணணும்னு எந்த நீதியரசர்னா பேச முடியுமா?
பேசணும்ல.
பேசணும் இல்லை, எங்களை கேட்குறீங்க இல்லை, இப்போ இதை பேசணும் இல்லை நீங்கள், இதோட போச்சு. இதே சமகாலத்தில் இன்னொரு பிரச்சனை நடக்குது. கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்தில் வந்து ஒரு தொழில் பயிர்றதுக்காக ஒருத்தர்கிட்ட ஒரு 6 லட்ச ரூபாய் என்னமோ கடன் வாங்குறாரு, ஒருத்தர் வாங்குறாரு, அவர் பேர் தெரியல. அந்த கடன் ரொம்ப நாளாகவே திரும்ப வராமல் இருக்குது. அதுக்காக அந்த கடனை வசூலிக்கிறதுக்காக ஒரு கூட்டம் வந்து அவர் வீட்டுக்கு போகிறாங்க. போனால் அவர் அந்த இடத்துல இல்லை. அவரோட 80 வயசு இருக்கிற அவங்க அப்பாவை வந்து கடத்தின்னு போயிடுறாங்க, ஒரு காரில் கடத்தின்னு போயிடுறாங்க. கடத்தின்னு போய் அவர் சித்திரவதை பண்ணுறாங்க. அவர்கிட்ட இருந்து ஃபோனை போட்டு உன் பையன்கிட்ட பேசு, பணம் வரலன்னா உன்னை கொன்னுடுவோன்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஃபோனை வாங்குறவர் பையன்கிட்ட பேசுகிறாரு, ஃபோனை வாங்கி அழுகுறாரு. இது மாதிரி என்னை பணத்தை கேட்டு பண்ணுறாங்க, என் கையை வெட்டிட்டேன், விரலெல்லாம் வெட்டிட்டாங்க. வடநாட்டில் தான் நீங்கள் கேள்விப்படுவீங்க, ஒரு ஆளை கடத்தின்னு போய் விரலை வெட்டிட்டாங்க, கையை வெட்டிட்டாங்கன்ற செய்திலாம் எங்கே வரும்னா மும்பை மாரி கேங்ஸ்டர் இருக்கிற ஏரியா இருக்குல்ல, அந்த மாதிரி ஏரியாவில் தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த பெரியவர் 80 வயசு பெரியவரோட விரலை வெட்டிட்டாங்க. பணம் வந்து சேரலாம், உங்க குடும்பத்தையே காலி பண்ணிடுன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து பதறி போய் இவர் வந்து காவல்துறைக்கு புகார் கொடுக்குறாரு, கடன் வாங்கினவர். காவல்துறையில் வந்து அதை விசாரணை பண்ணுறாங்க. அந்த சம்மந்தப்பட்ட ஆள் யாருன்னு பார்க்குறாங்க. அந்த வண்டி எங்கே போயினுக்குதுன்றதுக்கு பார்த்துட்டு அங்கே வந்து ஒரு வாகன சோதனை பண்ணி நிறுத்துறாங்க அந்த வண்டியை. இவங்க நினைக்கிறாங்க சரி அந்த வண்டியில் தான் அந்த ஆள் போயின்னு இருக்காரு அப்படின்னு.
அப்போ தான் ஒரு அதிர்ச்சியான தகவல் வருது. அந்த வண்டி மடங்கின பிறகு அந்த வண்டியில் திமுக கொடி கட்டின்னு வராங்க. அந்த வண்டியில் திமுகவை சேர்ந்தவங்க தான் கடன் கொடுத்துருக்குறாங்க. அதை வசூலிக்கிறதுக்கு தான் 80 வயசு ஆளை வந்து விரலை வெட்டிட்டாங்க. அந்த விரல் வெட்டினாலும் அந்த வண்டியில் பின்னாடி சீட்டில் தான் படுத்துன்னு இருக்காரு. அந்த வண்டியை பறிமுதல் பண்ணுறாங்க. கொடுத்த கடனுக்காக விரலை வெட்டினது திமுகவை சேர்ந்தவங்கிறது ஆதாரபூர்வமாக பதிவாகுது. அப்போது அந்த வழக்கில் இந்த கொடிக்கு சொந்தக்காரரான திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிதம்பரம் காவல் நிலையத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் மீது எஃப்ஐஆர் போட சொல்லி ஒரு நீதியரசர் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
ஒரு கட்சின்னா அது எங்கள் கட்சியாக கூட இருக்கலாம், இல்லை வந்து ஆளுங்கட்சியாக கூட இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம். கட்சியில் ஒவ்வொரு எண்ணம் இருக்கிறவனும் எல்லாரும் தான் இருக்கிறான். அவன் தவறு செஞ்சான்னா அவன் அந்த தவறுக்கான தண்டனை நீங்கள் கொடுங்க, நம்ம அது இல்லைன்னு சொல்லலாம். எங்கள் கட்சி புரட்சி பாரதம் கட்சி பொறுப்பாளர் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாது, அதை வந்து நீங்கள் பண்ணுற தப்புன்னு வாதிடக்கூடிய நிலையில் நாங்கள் இல்லை, அப்படி யாரும் நாங்கள் சொல்லலை. நீங்கள் வந்து தப்பு செஞ்சவன் ஒரு குற்றவாளி, அவன் எந்த கட்சின்னு நீங்கள் பார்க்காதீங்க. ஆனால் அந்த குற்றத்துக்காக ஜெகன்மூர்த்தியாரும் இந்த வழக்குக்குள்ளே வருவார்னு சொல்கிறது எப்பேற்பட்ட ஒரு வாதம் இது. இது ஒரு நீதியரசர் சொல்லலாமா?
அது தவறு தான்.
இதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா இந்த நீங்கள் சொன்னீங்கல்ல, எங்கள் தலைவர் மீது சாட்டப்பட்ட இந்த அரசியலமைப்பு சட்டத்தை தாண்டி பேசுகிறார் அந்த நீதிபதி வந்து அந்த அவையில்.
உச்சநீதிமன்ற நீதிபதியே வந்து இந்த கோட் பண்ணார் ஆக்சுவலி.
அதனால தான் சொல்லிட்டாரு, அதனால தான் சொல்கிறாரு, அவரே சொல்கிறாரு, ஒரு ஏடிஜிபியை ஆன் ஸ்பாட் அரெஸ்ட் பண்ணுற அதிகாரம் எனக்கு இருக்குதானே தெரியலன்னு ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்கிறாரு. இவருடைய அந்த நடவடிக்கைகளை பார்த்தா இந்த வழக்கையே இவர் விசாரிக்கக்கூடாதுன்னு வேற பெஞ்சுக்கு மாற்றுறாங்க வந்துட்டு அன்னைக்கு இந்த எங்களுடைய தலைவருடைய அந்த ஜாமீன் வழக்கையே.
ஓகே,
புரியுதுங்களா? அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு பேச வேண்டிய நீதிபதிகள் ஒரு தொண்டன் செய்கிற தலைவருக்கு தலைவர் பேரில் எஃப்ஐஆர் போடணும்னு சொல்கிறது முற்றிலும் தவறானது. நாங்கள் இப்போ நான் சொன்னல ரெண்டு சம்பவம், அதனால் திரு ஸ்டாலின் அவர்களை வந்து எஃப்ஐஆருக்குள்ளே கொண்டு வாங்கன்னு நான் சொல்லலை, கொண்டு வர முடியாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் அதை காரணமாக வச்சு ஜெகன்மூர்த்தியார் மட்டும் நீங்கள் எப்படி குறி வைப்பீங்க?
இவரையும் கொண்டு வர முடியாது, அதாவது ஸ்டாலினையும் கொண்டு வர முடியாது, திரு ஜெகன்மூர்த்தி அவர்களையும் கொண்டு வர முடியாது.
ஜெகன்மூர்த்தியாரையும் கொண்டு வர முடியாது, புரியுதுல்ல?
இதுதான் சட்டம்.
அதான் சட்டம். நீங்கள் ஆய்வு பண்ணுங்க, குற்றம் செஞ்சவனுக்கு நீங்கள் வந்து தண்டனை கொடுங்க, அவன் எந்த கட்சியானா இருந்துட்டு போட்டோம், அவனுக்கு நீதிமன்றம் அவனுக்கு என்ன தண்டனையோ அதை கொடுக்கட்டும். ஆனால் இது மாதிரி வரம்பு மீறி சில நீதிபதிகள் பேசுறது அது குறிப்பிட்டு ஒரு தலைவரை மட்டும் குறி வைக்கிற மாதிரி தான் இருக்குதுன்றது தான் எங்களுடைய தர்க்கம்.
இவ்வளோ நேரம் வந்து இந்த திரு ajithkumar அவர்களை பற்றியும், அவர் வந்து உங்கள் கட்சியுடைய தலைவர் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் அவர்களை பற்றியும் இந்த நிகழ்ச்சியில் பேசுறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்கள் வர நமது Root of கருப்பு கலர் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.